நாங்க போன எலெக்ஷன்ல இவ்வளவு ஓட்டு வாங்கினோம், அது அப்படியே இருக்குது, கூட்டணி அப்படியே இருக்குது அப்படின்னு நினைச்சு மட்டும் யாருமே ஒரு தேர்தலில் இறங்க முடியாது. எந்த தொகுதி சவாலாக இருக்கும் அப்படின்னா, என்ன கேட்டா எல்லா தொகுதியுமே சவாலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு சில தொகுதிகள்ல அதிமுக திமுக நீங்க இதை பாத்துக்கோங்க அப்படின்னு வாக்கு ஓவர் கொடுத்தாங்களோ அப்படின்னு தோணுது. பாஜக நிரூபிக்குமா தங்களது பலத்தை அப்படின்னா நிச்சயமா நிரூபிக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய தொகுதிகளாக நீங்கள் பார்ப்பது?
<laughs> எந்த தொகுதி சவாலாக இருக்கும் அப்படின்னா, என்ன கேட்டா எல்லா தொகுதியுமே சவாலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது நாங்க போன எலெக்ஷன்ல இவ்வளவு ஓட்டு வாங்கினோம், அது அப்படியே இருக்குது, கூட்டணி அப்படியே இருக்குது அப்படின்னு நினைச்சு மட்டும் யாருமே ஒரு தேர்தலில் இறங்க முடியாது. ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல என்ன அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதுதான் இந்த தேர்தலையும் அப்படின்னு சொன்னா எலெக்ஷனே வேணாம நாமளே டிசைட் பண்ணிக்கலாம். அது பார்ப்பா அந்த கட்சிகள்லாம் அங்கேயே இருக்காங்க, அதனால அவங்களுக்கு இத்தனை பர்சன்ட் வாக்கு, அவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? அதனால எல்லா தொகுதிகளுமே சவாலான தொகுதிகள் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதே சமயத்துல ஒரு சில தொகுதிகளில் இவங்க வந்து அதிமுகவுக்காக ஆஹ் நீங்க இதை பாத்துக்கோங்க அப்படின்னு வாக்கு ஓவர் கொடுத்தாங்களோ அப்படின்னு தோணுது. அதே மாதிரி அதிமுக ஒரு சில தொகுதிகளில் திமுகவுக்கு ஆஹ் ரைட்டு நீங்க பாத்துக்கோங்க நாங்க ஒதுங்கிக்கிறோம் அப்படின்னா மாதிரி எனக்கு தெரியுது விஜய்.
தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகளை எதிர்த்து களம் காண்கிறது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எந்த மாதிரியான தனது பலத்தை வெளிப்படுத்தும்னு நீங்க பாக்குறீங்க?
விஜய், என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக தனது பலத்தை நிரூபிப்பது அப்படின்றத வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸா நான் பார்க்கல. இது நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு வர ஒரு விஷயம். ஓட்டு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும், இதுதான் அந்த கிரிட்டிக்கல் மாஸ் அப்படின்னு சொல்வேன். கிரெடிபிலிட்டி அப்படின்றது ஒண்ணு வந்திருக்கின்றது அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி பிளஸ் அப்படின்னு ஓட்டு சதவீதத்தை இந்த எலெக்ஷன்ல வாங்கி காமிச்சாங்கன்னா அந்த கிரிட்டிக்கல் மாஸ் அப்படின்றத அவங்க அட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்றது மக்கள் மத்தியில உணரப்படும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கட்சியும் ஆட்சியை பிடிக்க வேண்டும்னா ரெண்டு விஷயம் முக்கியம், கிரெடிபிலிட்டி அண்ட் கிரிட்டிக்கல் மாஸ் அப்படின்றத நான் திருப்பி திருப்பி சொல்றது. ஸோ அந்த கிரிட்டிக்கல் மாஸான டுவெண்ட்டி பிளஸை அட்டைன் பண்ண வேண்டிய தேர்தலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். நிரூபிக்குமா தங்களது பலத்தை அப்படின்னா நிச்சயமா நிரூபிக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன எந்த விதமான ஒரு டென்ஷனும் இல்லாம நமக்கு தேவை வந்து நெட் ரன் ரேட் அப்படின்னு இந்த ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இவங்க வந்து களத்துல இறங்கி ஆடினாங்க அப்படின்னா நிச்சயமாவே இதை நிரூபிக்கலாம் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி.